அருட்பெரும் ஜோதி. குபேர யோக தேய்பிறை சஷ்டி வரும் புதன்கிழமை டிசம்பர் பத்தாம் தேதி இந்த தெய்வீகமான நாள் வருது. அன்றைய தினத்தில் நீங்கள் பஞ்சாமிர்தத்தை தயார் பண்ணி நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய மந்திர வழிபாட்டை நீங்கள் செய்தால் பழனிமலை முருகனின் அருள் கிடைக்கும். பழனிமலை முருகன் அருள் என்பது ஒரு குடும்பத்துக்கு வேலை, வியாபாரத்தில் எதிரிகளில் இருக்கக்கூடிய தடைகள் சரியாகும், ஞானம் கிடைக்கும், செல்வம் கிடைக்கும், செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கம் கிடைக்கும். உங்களுக்கு அவ்வாறு சகல செல்வங்களும் கிடைக்க ஒரு பரிகாரத்தை பதிவு செய்கிறேன். முழுமையாய் பாருங்கள். பழனிமலை முருகன் யாருக்கு பிடிக்குமோ அவங்க முருகான்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க மறக்காமல். வரும் புதன்கிழமை அற்புதமான தேய்பிறை சஷ்டி. சிம்பிளாக காலையில் எந்திரிங்க. ஆண்களை பொறுத்தளவுக்கு தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளியுங்கள், பெண்கள் முகத்திற்கு மஞ்சள் தேய்த்து குளியுங்க. அன்றைய தினத்தில் காலையிலேயே உங்கள் வீட்டில் ஆறு விளக்கு ஏற்றுங்க. அதற்கு சென்டரில் முருகன் வேலை வச்சுக்கோங்க. அதற்கு முன்னாடி ஒரு கிண்ணத்தில் வாழைப்பழம், பேரிச்சம்பழம், தேன், அதற்கப்புறம் ஏலக்காய், கொஞ்சோண்டு குங்குமப்பூ, இது எல்லாம் போட்டு நல்லா நெய் கலந்து பிசைஞ்சு அபிஷேகத்தை தயார் பண்ணிக்கோங்க. இதில் ஒன்று ரெண்டு த இல்லைனாலும் பரவாயில்ல, பஞ்சாமிர்த அபிஷேகத்தை தயார் பண்ணி வச்சுட்டு அந்த முருகன் வேலுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஷௌம் சரவண பவ. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அபிஷேகம் பண்ணுங்க. அபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் தண்ணீரில் கழுவிட்டு அந்த அபிஷேகத்தை தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த வேலுக்கு அழகாக அலங்காரம் பண்ணி அதற்கப்புறம் முருகன் காட்சி தருவார், சகல செல்வங்களையும் தரக்கூடிய முருக மந்திரம்னு சொல்லக்கூடிய ஓ முருகா, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலனே, சண்முக சடாச்சரனே, கனவிலும் நினைவிலும் நீ காக்க, ஓம் ஸ்ரீம் ஐம் வேல் காக்க என்கின்ற முருக மந்திரத்தை நீங்கள் நூற்றி ஆறு முறை சொல்லி கற்பூரமும் ஆரத்தியும் காமிச்சு அந்த க கற்பூரத்தை வீடு முழுவதும் எடுத்துகிட்டு போங்க. கற்பூரத்தை கொளுத்தி வீடு முழுவதும் எடுத்துகிட்டு போங்க. அப்போ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற மந்திர ஜபத்தை செய்யுங்கள். எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த பஞ்சாமிரத்தை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பகிர்ந்து கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடுங்க. இதைய குபேர யோக தேய்பிறை சஷ்டி என்று சொல்வார்கள். அந்த குபேர யோகத்தோடு இந்த வழிபாட்டை செய்து பாருங்கள். முருகனின் அருளால் கிடைக்காததும் கிடைக்கும், முடியாததும் உங்களுக்கு முடியும். முடிய வேண்டும் என பிரார்த்தித்து பதிவு செய்கிறேன். பயன்படுத்தி வளப்படுத்தி கொள்ளுங்கள். வரும் வெள்ளிக்கிழமை சிறப்பு மணிமந்திரா பயிற்சி வகுப்பு வாட்ஸ்அப்பில் நடக்க இருக்கின்றது. கண்டிப்பாக கலந்துக்கங்க. உங்கள் ராசிக்குரிய எந்த தெய்வத்தை வழிபட்டால் எந்த மந்திரத்தை சொன்னால் பண ஆகர்ஷணம் ஏற்படுங்கிற பல ரகசியங்களை பத்து நாள் பயிற்சியாக சொல்லித்தர இருக்கின்றோம். உங்களோட பெயரையும் பதிவு செய்ய கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை கொங்கண சித்தரின் கல்பத்தரு பயிற்சி வகுப்பு.
உங்கள் தலையெழுத்தையே மாற்ற முடியும் குரு பக்தி யோக ரகசியத்தை கற்றுக்கொண்டால். இந்த குரு பக்தி யோக ரகசியம்தான் கல்பத்தரு என்கின்ற கொங்கண சித்தரின் பயிற்சி ஞாயிற்றுக்கிழமை திருச்சியில் நடக்குது. அதே நாளில் திருச்சியில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். என்னை சந்திக்க தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். டிசம்பர் பதினைந்து இந்த ஆண்டின் சிறப்பு கொங்கு ஏழு சிவஸ்தல யாத்திரை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஏழு கோயில்களுக்கு என்னுடன் வரலாம். ஒரே நாளில் உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு பரிகாரமாக அமையக்கூடிய இந்த யாத்திரைக்கு உங்கள் பேரையும் பதிவு செய்யுங்கள். டிசம்பர் இருபது, இருபத்தி ஒன்று இருபத்தைந்து நபர்களை மட்டும் அழைத்து கொண்டு சிறப்பு ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்பு சென்னையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வந்து கலந்துக்கங்க. உங்களோட வாழ்க்கையில் ஒரு புது அத்தியாயத்தையே தொடங்கி தருகிறேன். ஆனந்த ரகசியம் கற்றுக்கொள்வதன் மூலமாக பண ரீதியாக, செல்வ ரீதியாக, குடும்ப ரீதியாக, வியாபார ரீதியாக, ஆன்மீக ரீதியாக ஆனந்தமான வாழ்க்கையை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். மேலும் விவரங்களுக்கு கீழக்கக்கூடிய தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.